கடைசி காலத்தை குறித்து பூமியிலே கடைசி காலத்தில் என்ன நடக்கும் என்று ஆண்டவர் சொன்னாரோ அவைகள் எப்படி சம்பவித்துக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் வேத வசன ஆதாரத்தோடு கூட உலகத்தில் நடக்கிற சம்பவங்களோடு கூட இணைத்து நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த 2018க்கு பிறகு நிறைய காரியங்கள் வேதாகமத்தில் சொன்னப்பட்டபடி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக கடைசி காலம் என்பது பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட போது அப்போஸ்தலர் நடவடிக்கை 2ஆம் அதிகாரத்தில் கடைசி காலம் தொடங்கிவிட்டதாக வேதம் சொல்லுகிறது. அது 100% உண்மை. மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை கடைசி காலத்தில் ஊற்றுவேன் என்று கர்த்தர் சொன்னார். அது அப்பொழுதே தொடங்கிவிட்டது. நாம கடைசி காலத்தினுடைய முடிவில் இருக்கிறோம். ஆதாம் முதல் கொண்டு ஆபிரகாம் வரைக்கும் ஒரு காலம், அதற்கு பேர் மனசாட்சி காலம்னு பேர். ஆபிரகாமிலிருந்து இயேசு கிறிஸ்துவருடைய சிலுவைப்பாடு மரணம் வரைக்கும் நியாயப்பிரமாண காலம். உயிர்த்தெழுதலிருந்து இன்னும் சொல்ல போனால் பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்டதிலிருந்து இப்போ வரைக்கும் சுயாதீன பிரமாண காலம். இதை நாம் கடைசி காலம் என்றும் சொல்லுகிறோம். நீங்கள்லாம் ஏன் திருச்சபைக்கு கொண்டு வரப்பட்டீங்க? ஏன் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம்? அதற்கு என்ன காரணம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்குது. நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம் சொல்லுவோம், நம்ம ஏன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொல்லி. ஆனால் நம்ம எல்லாரையும் ஒரு இடத்துல சேர்க்கணும் அப்படின்னு ஏன் ஆண்டவருக்கு ஒரு காரணம் இருக்குது. அவரோட விலையேற பெற்ற ரத்தத்தினாலே நம்மை சுத்திகரித்து நம்முடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு இன்னைக்கு நாம் எல்லாம் கூடி அவரை ஆராதிக்கும்படிக்கு ஒரு இடத்துக்கு கொண்டு வந்திருக்கிறார். ஏன் இப்படி செய்யணும்? நாம் ஏற்றுக்கொண்ட உடனேயே நம்ம பரலோகத்துக்கு கூட்டிகிட்டு போயிருக்கலாமே. இப்படி கொண்டு வந்து ஒரு இடத்துல நம்மளை ரெடி பண்ணி ஒரு போதகர்களுக்கு கீழே நம்மை கொடுத்து நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை சரி பண்ணி ஏன் ஆண்டவர் இதெல்லாம் செய்கிறார் அப்படின்னா, அவர் நம்மை பரலோகத்துக்கு அழைத்து கொண்டு போகும்போது அந்த பரலோகத்துக்கு உரிய சிட்டிசனாக, அந்த சாயலாக நாம் இருக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதற்கான ஒரு மாற்றம் தான் மறுரூபம் என்று சொல்லுகிறோம். அதான் திருச்சபையினுடைய வேலை. அப்ப நீங்க இங்க வந்திருக்கிறது எதுக்காக அப்படின்னா, போக போற இடத்திற்கு மறுரூபமாவதற்கு. இதுதான் ஆரம்ப காலகட்டத்திலே திருச்சபையினுடைய வேலையாக இருந்தது. அதை தான் ஆதி அப்போஸ்தலர்கள் நமக்கு போதித்தார்கள். நாலாவட்டத்தில் இது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி கடைசி ஒரு 30 வருஷத்திற்கு முன்பதாக இருந்து திருச்சபை தன்னுடைய நோக்கத்தை மறந்துவிட்டு இது ஒரு ஆசீர்வாத கூடாரமாக அல்லது ஒரு வியாபார ஸ்தலமாக, கமர்ஷியல் சைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பல இடங்களில் மாறிக்கொண்டிருக்கிறது. அதனுடைய உச்சத்தை ஒரு சில வருஷங்களுக்கு முன்பாக நாம் பார்த்தோம்.
அதனுடைய விளைவுதான் பல உலகத்திலே மாற்றங்கள். திருச்சபைக்குள்ள ஏற்பட்ட மாற்றம் உலகத்திலும் நடக்கும். உலகத்தில் நடக்கிறது திருச்சபைக்குள்ள நடக்காது. திருச்சபை ஒழுங்கா இருந்தால் உலகம் ஒழுங்கா இருக்கும். நம்ம என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிறோம்னா, உலகம் கெட்டு போச்சு அதனால சபையும் கெட்டு போச்சுங்கிறோம். சபை கெட்டு போச்சு அதனால தான் உலகம் கெட்டு போச்சு. நம்ம மாற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா பழியை தூக்கி உலகத்தின் மேலே போட்டுக்கிட்டு இருக்கிறோம். உலகம் எப்பவுமே கெட்டு தான் இருக்கு. ஆதாம் எப்போ பழம் சாப்பிட்டாரோ அன்னையிலிருந்து உலகம் கெட்டுதான் இருக்கு. பூமியானது சீர்கேடும் கொடுமையினால் நிறைந்திருந்தது நோவா காலத்துல சொல்றார். என்னமோ உலகம் நல்லா இருந்துட்டு இப்போ கெட்டு போன மாதிரிலாம் கிடையாது. ஆனா திருச்சபை எப்பவுமே நல்லா தான் இருந்தது. அது எப்பப்பெல்லாம் கெட்டு போதோ அப்பப்பெல்லாம் அழிவு வரும். நோவா காலத்துல தேவ ஜனங்கள் உலக ஜனங்களோடு தங்களை இணைத்து கொண்டு தேவபுத்திரர் மனுஷகுமாரத்தைகளோடு பெண் கொண்டு பெண் எடுத்து காரியங்கள் நடப்பித்த போது உலக அழிவு வந்தது. இஸ்ரவேல் ஜனங்கள் மோவாபியர்களோடும் அமோனியர்களோடும் கானானியர்களோடும் தங்களுடைய உறவுகளை ஏற்படுத்தி கொண்ட போது அவர்களுக்கு அழிவு வந்தது. எப்பப்பெல்லாம் தேவ ஜனங்கள் உலகத்தோடு கூட தன்னை இணைத்துக் கொள்கிறார்களோ அப்பப்பெல்லாம் அழிவு வரும். நாம அந்த உலகத்தை பார்த்து நம்ம அதனால தான் நம்ம கெட்டு போயிட்டோங்கிறோம். இல்லை. ஸோ இப்போ அப்படி ஒரு சூழ்நிலை உலகத்தில் ஏற்பட்டு அதை நிறைய ஊழியர்கள் சொல்ல மறுக்கிறார்கள். ஏன் அப்படின்னா, அப்படிப்பட்ட காரியங்களை சொன்னால் நீங்கள் ஒன்று ஏற்றுக்கொள்ள மாட்டீர்கள் என்று அவர்கள் நினைக்கிறார்கள். அதெல்லாம் சொன்னா நீங்க என்ன செய்ய மாட்டீங்க, ஏத்துக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களை அவங்க எப்படி வச்சு நினைக்கிறாங்க அப்படின்னா, வெறும் ஆசீர்வாதமா பேசினாதான் நீங்க கேட்பீங்க, இல்லைன்னா நீங்க கேட்க மாட்டீங்க, உங்களுக்கு அந்த ஊழியக்காரரையும் அந்த செய்தியும் பிடிக்காது அப்படின்னு உங்களை அவங்க நினைச்சுக்கிறாங்க. உங்களை எத்தனை பேர் அப்படி இருக்கிறீங்க? வெறும் ஆசீர்வாத Message தான் எனக்கு பிடிக்கும், மற்றதெல்லாம் எனக்கு பிடிக்காதுன்றவங்க யாராவது இருக்கிறீங்களா? சரி, இருந்தாலும் கை தூக்க மாட்டீங்க, இருக்கட்டும். நிறைய ஊழியக்காரங்க அப்படிதான் நினைச்சுக்கிறாங்க. சத்தியத்தை பேசினா ஜனங்க ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, இந்த மாதிரி ஏதாவது அவங்கள ப்ளீஸ் பண்ற மாதிரி பேசினாதான் ஏற்றுக்கொள்வாங்கன்னு. நான் சொல்றது சில வருஷங்களுக்கு முன்பாக இருந்த நிலைமை. அதனுடைய விளைவு, புதுசா வர ஊழியக்காரங்க கூட அந்த பழசா இருக்கிற ஊழியக்காரங்களை பார்த்து கத்துக்கிறாங்க. அவங்க எப்படி சில வியாபார காரியங்களை சபைக்குள்ள நுழைத்து உங்களை தங்கள் வசப்படுத்தி கொண்டார்களோ, அப்போ புதுசாக வரவங்களும் புது புது ஐடியாவை யோசிக்கிறாங்க, எப்படி சொன்னா உங்ககிட்ட நல்ல பேர் வாங்கலான்னு. சத்தியத்தை சொன்னா நல்ல பேர் வாங்க முடியாதுங்கிற நிலைமை வந்துருச்சு. அப்போ ஆனால் நான் விசுவாசிக்கிறேன், எப்பொழுதும் சத்தியத்துக்கு ஒரு கூட்டம் உலகத்தில் ஆண்டவர் வைத்திருப்பார் கண்டிப்பாக. அல்லேலூயா. வசனத்துக்குன்னு ஒரு மகத்துவம் உண்டு, அதற்கென்று ஒரு கூட்டம் உண்டு. அதை ஆண்டவர் உருவாக்கி வச்சிருக்கிறது. ஒருவேளை அந்த கூட்டம் சின்ன கூட்டமாக கூட இருக்கும், ஆனா அந்த கூட்டம் தான் பவர்ஃபுல்லான கூட்டம். மற்ற கூட்டம்லாம் ஒளிஞ்சு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, காணாமல் போயிடுவாங்க. ஆனால் வசனத்துக்கு நிற்கிற கூட்டம் கடைசி வரைக்கும் வசனத்துக்கு நிற்கும். அதுதான் பரலோகத்துக்கு போகும். ஸோ அப்படி ஒரு கூட்டமாய் உங்களை உருவாக்கிறதுக்கு தான் நான் விசுவாசிக்கிறேன் கர்த்தர் இப்படிப்பட்ட சபையில கொண்டு வந்து உங்களை உட்கார வைத்திருக்கிறார். அல்லேலூயா. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும், வேற எதுவும் விடுதலையாக்காது. ஸோ இப்போ அப்படி ஒரு வாய்ப்பை ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு. இப்போ நாம இன்னும் அதிகமாக, இன்னும் அதிகமாக ஆயத்தப்பட வேண்டி இருக்கிறது. ஒரு கோர்ஸை ஸ்டார்ட் பண்ணும்போது, ஒரு படிப்பை ஸ்டார்ட் பண்ணும்போது நீங்கள் அதை படிக்கிற விதத்துக்கும் அந்த கோர்ஸ்ல எக்ஸாம் நெருங்கும் போது படிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. தினந்தோறும் படிக்கிறதும் இருக்கு. என்ன டெய்லி படித்தாலும் அந்த எக்ஸாம் நெருங்கும் போது நீங்கள் படிக்கிற விதம் மாறும், நேரம் மாறும், கொடுக்குற அட்டென்ஷன் மாறும். ஏன்னா அதுதான் என்னை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போகுது, என்னுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க போகிறது. அது மாதிரிதான் கர்த்தருடைய வருகையை பற்றின செய்திகள் ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்கப்பட்டது. 3 நாள் கன்வென்ஷன்னா ஒரு நாள் வருகையை பற்றி இருக்கும். இப்போ கன்வென்ஷனுக்கு வருகைக்காகவே ஒரு கன்வென்ஷன் வைக்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். காரணம், எக்ஸாம் நெருங்குது. இப்போ கர்த்தருடைய வருகை ரொம்ப நெருங்குகிற காலமாக இருக்கிறபடியினால உங்களுக்கு இன்னும் அதிகமாக அது சொல்லப்படுகிறது. நிறைய பேர் கேட்குறாங்க, எதுக்கு வருகையை பற்றி இவ்வளோ பேசணும், ஏன் ஜனங்களுக்கு இப்படி காரியங்களாக சொல்லி பயமுறுத்தணும்? நாங்கள் சொல்லுகிற காரியங்களை கேட்டு நீங்கள் பயப்படுகிறீர்கள் என்றால் வெரி சிம்பிள், நீங்கள் ரெடி ஆகலைன்னு அர்த்தம். நாங்கள் சொல்லுகிற காரியத்தை கேட்டு நீங்கள் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றால் நீங்கள் ஆயத்தப்பட்டு நிற்கிறவர்கள் என்று அர்த்தம். எக்ஸாமினேஷன் டைம் டேபிள் கொடுத்தாச்சுன்னா நல்லா படிக்கிறவனுக்கு சந்தோஷம், சீக்கிரத்தை முடிச்சுட்டு அடுத்த இயருக்கு போயிடலான்னு. அது வரைக்கும் படிக்காதவனுக்கு தான் பயம், எக்ஸாம் வந்துருச்சேன்னு. யார் பயப்படுவார்கள்? ஆயத்தப்படாதவர்கள் பயப்படுவார்கள். யார் பயப்படுவார்கள்? கிறிஸ்துவை சந்திக்க பலன் இல்லாதவர்கள் பயப்படுவார்கள். நீங்களும் நானும் கிறிஸ்துவை சந்திப்பதற்கு ஆயத்தப்பட்ட கூட்டமாய் இருக்கும் பொழுது நமக்கு பயம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை.
நாம தைரியமா சொல்லலாம், அவர் வந்து என்னை அழைத்து கொண்டு மேலே போவார். பவுல் சொல்றாரு, கிறிஸ்துவுக்குள் மரித்தவர்கள் முதலாவது எழுந்திருப்பார்கள், பின்பு உயிரோடு இருக்கிற நாங்களும் மேலே வருவோம்னு சொல்றாரு. அதுதான் கான்பிடென்ட். அவருக்கு பயம் இல்லை. அவர் இயேசுவை சந்திக்கிறதுக்கு பயப்படலை. எனக்கு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கு, நான் வாஞ்சையை தொடர்கிறேன், நான் சீக்கிரம் போறேங்கிறார். பேதுரு சொல்றாரு, நான் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்ததுன்னு சொல்றாரு. அவங்களாம் எக்ஸ்பெக்ட் பண்றாங்க அவரை போய் சந்திக்கிறதுக்கு. ஒரு கூட்டம் அந்த கடைசி காலத்துல வருகையை பத்தி பேசினாலே பயம், சொன்னாலே பயம். ஏன் ஜனங்களை பயமுறுத்தணும்? இதுக்கு பேர் பயமுறுத்துறது இல்லை. இதெல்லாம் இப்படி நடக்குது, அதுக்கு முன்னாடி இயேசு வரப்போகிறார், அவ்வளவுதான் விஷயமே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.